மக்களே வணக்கம். நான் இன்றைக்கி வந்து திரட்டுப்பால் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன்.
கிட்ட அவ இத்தனை வருஷமா கேக்குற ஒரே விஷயம் இதுதான், இது ஒண்ணு மட்டும்தான்.
பாசிப்பருப்பு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணும்.
அவளோட ஆசையை நிறைவேற்றி வைக்க முடியலையேன்னு நினைக்கும் போது எனக்கு.
இது நல்லா அந்த வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிறணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கறிக்கிறக்கூடாது. பொன்னிறமாக வறுத்துக்கணும். பாருங்க, நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இதோடைய மணம் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா கிளறிக்குவோம். நம்ம வந்து இதுக்கு வந்து இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம், ஒரு பாத்திரத்தில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ வறுத்தாச்சு. இப்போ வந்து இதில் நல்லா ஒரு டம்ளர் முங்குற அளவுக்கு வச்சு தண்ணி வச்சு இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பாசிப்பருப்பு இதில் ரெண்டு எடுத்திருக்கோம். அதில் ஒன்றுக்கு ரெண்டு பால். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பாலை வச்சாச்சு. இப்போ ஒரு சிம்மில் வச்சுட்டு ரெண்டு இந்த உலக்கில் தான் நம்ம பருப்பு எடுத்தோம். இதே உலக்கில் ரெண்டு உலக்கு பால் எடுத்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம அதுக்கு வந்து சிம்மில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம அதுக்கு இந்த தேங்காவை ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் இந்த உலக்கில் நம்ம பருப்பு எடுத்தோம், பால் ரெண்டு எடுத்தோமா, ரெண்டு ம வெல்லம் ஒரு ஒன்று போட்டிருக்கேன். மீதிக்கு நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்குருவோம். இதுக்கு வந்து அச்சு வெல்லமும் மண்டை வெல்லமும் தான் போடணும். நான் வந்து நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக இது ரெண்டு, மொத்தம் இதுக்கு வந்து ரெண்டு. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டரை போட்டிருக்கேன். பாருங்க, ரெண்டரை போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து வந்து இந்த பாலோட சேர்த்துடலாம். பாலோட சேர்த்து இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த பருப்பையும் இந்த பாருங்கள் தேங்காய் ஒரு கால்வாசி எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த அரை மூடி தேங்காயில் பாருங்கள், இப்படி இதில் அரைவாசி எடுத்திருக்கேன். இப்போ அதை பொடிசாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பருப்பு ஊற வச்சோம் இல்லையா, பாருங்கள், வறுத்து நம்ம இதை பாருங்கள் ஊற வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதோட போட்டு அரைச்சிடலாம். நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிடலாம். தண்ணி வேண்டுற தண்ணி எடுத்துட்டு இந்த தண்ணியை நல்லா வாசனையாக தான் இருக்குது, நம்ம அரைக்க வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். தேங்காவும் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து இதில் போட்டுருவோம். பாலும் வெல்லமும் கொதிக்குது இல்லையா, அதோட இந்த அரைச்ச இந்த பேஸ்ட்டை போட்டுருவோம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை நல்லா கிளறிட்டுக்குவோம். இது நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சே கிண்டி விட்டுக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜில் நல்லா கட்டி விடாமல் அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பேர் தான் திரட்டுப்பால். நம்ம அந்த பருப்பு பாசிப்பருப்பு நல்லா வறுக்கிறதுல தான் இருக்குது.
பாருங்கள், இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் இப்போ என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பால், பருப்பு, தேங்காய், இது மூணு தான். இதை நம்ம நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதை அடி பிடிக்காமல் சிம்லேயே வச்சு பாருங்கள், நான் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். நான் ரொம்ப போடல, சும்மா கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கலரு எப்படி மாறி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதை நம்ம என்ன நல்லா பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து வந்து பாருங்கள், சுத்தமான பசு நெய் எடுத்திருக்கேன். இது வந்து பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் இப்படி விட்டு நம்ம இதை கிளறணும். நம்ம ஸ்டார்டிங்கே நம்ம வந்து நெய் எதுவும் போடக்கூடாது. இப்போ இந்த நெய்யை போட்டு போட்டு அப்படியே கிண்டணும். பாருங்கள், இந்த மாதிரி கிண்டணும். இப்போ நான் வந்து ரெண்டு தடவை ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு தடவை ஊற்றி போட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போயே பார்த்தீங்களா, ஒட்டவே இல்லை. நான் வந்து ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ நெய் விட்டு விட்டு கிண்டையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லது. பாசிப்பருப்புனாலே எல்லாத்துக்கும் நல்லது தானே. பாருங்கள், இந்த மாதிரி கிண்டணும். அடி பிடிக்கவே இல்லை பார்த்தீங்களா?
இதுக்கு பேர் தான் திரட்டுப்பால். இது வந்து அம்மாட்ட சொல்லி இது எனக்கு அம்மா அவங்க வந்து திருநெல்வேலிக்காரவங்க, அவங்க சொன்னாங்க. எங்கள் ஐயாவுக்கும் இது ரொம்ப பிடிக்கும், அதனால் இது ஐயா கேட்டாங்க. நான் அம்மாட்ட சொல்லி கேட்டேன். அம்மா அந்த பக்குவத்தை சொன்னாங்க, அதுபடிக்கு நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இனிப்பு ஒன்றுக்கு மூணு போட்டுக்கிட்டாலும் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? பாருங்கள் ஒட்டவே இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பார்த்தீங்களா எப்படி எண்ணெய் மேலே வந்துருக்கு பார்த்தீங்களா? நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் பக்குவம். ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். இது நம்ம தேங்காய் இதெல்லாம் போட்டு செஞ்சனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் தான் திரட்டுப்பால். ஒட்டவே இல்லை. நம்ம என்ன நெய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து முக்கால் அதுக்கு போட்டிருக்கேன் இப்போ நெய். அந்த உலக்கில் முக்கால் உலக்கு நெய் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் திரட்டு திரண்டு வர்றது தான் திரட்டுப்பால். இந்த ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், சிம்மிலே தான் நான் வச்சு பண்ணியிருக்கேன். தீயெல்லாம் கூட வைக்கவே இல்லை, ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணவே கூடாது இதை. பாருங்கள், இதுக்கு வந்து நான் வந்து எதுவுமே போடலை, ஏலம் சுக்கு எதுவுமே வேணாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு இது நெய்யில் வறுத்து போட்டுக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். பாருங்கள், எப்படி இருக்கு வருதுன்னு பார்த்தீங்களா? இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்க, எல்லாத்தையும் எடுத்தால் அது ரெண்டுலையும் வச்சுட்டேன். பாருங்களே, அப்படியே அமுக்க அமுக்க இது நம்ம ஊற்றினோம்ல நெய், அது பார்த்திங்களா எப்படி வருதுன்னு. இப்போ இதையும் இப்படி அமுக்குவாங்க பாருங்க. ரொம்ப பாருங்க, நம்ம ஊற்றின நெய் அப்படியே அந்த திரட்டு பாலில் அப்படியே வந்துடுது. நீங்களும் இது நான் வந்து விசம்படி தான் போட்டிருக்கேன். இந்த டப்பாவில் ஒன் ஒன்றரை வந்திருக்கு. இது ரெண்டு தான் பாருங்கள். அல்வா கூட தோற்று போயிடும், அவ்வளோ ருசியாக இருக்குது பாருங்கள். எப்படி விழுதுன்னு பார்த்தீங்களா? சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.